தமிழகத்திற்கு பல்லாயிரம் கோடி முதலீட்டை கொண்டு வந்த மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு இந்த மாவட்ட கழகம் நன்றி தெரிவித்துக் கொள்கிறது. ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கைக்கு சிறப்பாக செயல்பட்ட ஒன்றிய நகர பேரூர் செயலாளர்களுக்கும் பிஎல்ஏ டூ மற்றும் பிடிஏக்களுக்கும் கிளைக்கழக செயலாளர்களுக்கும் இந்த மாவட்ட கழகம் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறது. ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் தந்தை பெரியாரின் திருவுருவப்படத்தை திறந்து வைத்த தலைவர் அவர்களுக்கு இம்மாவட்ட கழகம் நன்றிகள் தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
நடைபெற்றுகின்ற அவசர செயற்குழு கூட்டத்தினுடைய தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய அவைத்தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் பகலவன் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தமிழகத்தினுடைய முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளருடைய கூட்டத்தில் நீங்கள் அந்தந்த பகுதியில் இருக்கின்ற ஒன்றிய நகர பேரூர் கழகத்தின் சார்பில் கிளை கழகத்தை நீங்கள் அந்தந்த பகுதியினுடைய பார்வையாளர்களை அழைத்து கிளை கழகத்தை நீங்கள் ஆய்வு செய்ய வேண்டும் என்று நம்முடைய கழகத் தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் வலியுறுத்தினார்கள். அதை ஏற்றுத்தான் தொடர்ந்து மூன்று நாட்களாக பொன்னேரி தொகுதியில் ஆரம்பித்து நம்முடைய சோழவரம் மேற்கு ஒன்றியம், அதே போன்று சோழவரம் வடக்கு ஒன்றியம், மீஞ்சூர் கிழக்கு ஒன்றியத்தில் இன்றைக்கு தொடங்கப்பட்டு இன்றைக்கு நம்முடைய பொன்னேரி தொகுதியில் மீஞ்சூர் பேரூரும் அதே போன்று பொன்னேரி நகர கழகமும் இன்றைக்கு இருக்கிறது. நம்முடைய கூட்டம் எதற்காக போடப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் நமக்கு ஒற்றுமை தேவை என்று அதை கண்காணிக்க வேண்டும் ஒரு கடமை நமக்கு ஒன்றிய கழகத்துக்கும் பேரூர் கழகத்துக்கும் இருக்கின்ற காரணத்தினால்தான் நம்முடைய கழக தலைவரான தளபதி அவர்கள் ஒன்றிய கழக கூட்டத்தையும் ஏற்பாடு செய்ய சொல்றார். கிளை கழகத்தையும் நீங்கள் ஆய்வு செய்ய வேண்டும் என்பதை மாவட்ட கழகத்தின் சார்பில் அவர் கட்டளையிட்டிருந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு சிறப்பான முறையில் ஒரு மூன்று இடங்களை நம்ம ஆய்வு செய்திருக்கின்றோம். தொடர்ந்து இந்த ஆய்வு இரண்டு தொகுதிகளிலும் சிறப்பான முறையில் நடைபெறும் என்பதையும் இந்த நேரத்தில் நான் சொல்ல கடமை பெற்றுள்ளேன். நம்முடைய ஓரணியில் தமிழ்நாடு என்ற ஒரு தலைப்பில் நம்முடைய கழகத்தினுடைய தொண்டர்களும் அதே போன்று பிஎல்ஏ டூ, பிஎல்சி, அதே போன்று நம்முடைய ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்கள், பேரூர் கழகத்தினுடைய செயலாளர்கள்லாம் சிறப்பாக உறுப்பினர்கள் சேர்த்து ஒரு எண்ணிக்கை நம்முடைய இரண்டு தொகுதிகளிலும் சிறப்பான முறையில் அதிகமான ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் உறுப்பினரை சேர்த்த பெருமை இந்த மாவட்டத்துக்கு உண்டு என்பதை நான் தெரிவித்து பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். ஏனென்று சொன்னால் அதே போன்று கும்மிடிப்பூண்டி கும்மிடிப்பூண்டி தொகுதியிலும் அதிகமான உறுப்பினர்களை நாம் சேர்த்திருக்கிறோம். ஒரு லட்சத்தி பத்தாயிரம் பேர் சேர்த்திருக்கிறோம். அதுக்கும் நம்முடைய ஒன்றிய கழகத்துக்கெல்லாம் நாம் பாராட்டு தெரிவிக்க விரும்புகின்றேன். அதே போன்று நம்முடைய கழகத்தின் சார்பில் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இருந்தபோது அண்ணாவுடைய பிறந்த நாள் எப்படியெல்லாம் கொண்டாடிட வேண்டும் என்பதை நமக்கு அந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவிப்பார். இப்ப இருக்கின்ற த நம்முடைய கழக தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் பதினஞ்சு அன்று அந்தந்த பகுதியில் இருக்கின்ற முன் முன்னூத்தி முப்பது பூத்து இருக்கு நம்முடைய கும்மிடிப்பூண்டி தொகுதியில. அதே போன்று நம்முடைய பொன்னேரி தொகுதியில முன்னூறு பூத்து இருக்கிறது. பூத்தில் இருக்கின்ற கழக தோழர்கள் அழைத்து பிஎல்ஏ டூ, பிடிஏ, அதே போன்று கிளை கழகத்தினுடைய செயலாளர்கள், அதே போன்று இளைஞர் அணி தம்பிமார்கள், அதே போன்று இயக்கத்தினுடைய முன்னோடிகள், அவங்களெல்லாம் நீங்கள் அழைத்து அந்த உறுப்பினர், அதாவது நம்ம உறுதிமொழி எடுக்க வேண்டும் சொல்லி பூத்து வாரியாக சொல்லியிருக்கார் நம்முடைய தலைவர் அவர்கள். அதை நம்ம இப்போ நம்ம உறுதிமொழி எடுக்கிறதுக்கு ஃபார்மட் வச்சிருக்கோம். அந்த உறுதிமொழி எடுக்கிறவுடைய ஃபார்மட் வந்து அந்தந்த ஒன்றிய செயலருக்கு நாங்கள் வழங்குவோம். அதை நீங்கள் பிஎல்ஏ டூக்கு வழங்கி அந்தந்த பகுதியில் நீங்கள் அந்த உறு அந்த உறுதிமொழியை சிறப்பான முறையில் அந்த உறுதிமொழி எடுத்து நம்ம தலைமை கழகத்துக்கு போட்டோ அனுப்பணும். அறுநூத்தி முப்பது பூத்துலேயும் நம்முடைய உறுப்பினர்கள் எல்லோரும் கலந்துக்கணும். ஏதோ ஒரு பிஎல்ஏ டூ மட்டும் போயிட்டு கலந்துக்கூடாது. வந்து எம்ஜிஆரை பார்த்தாரு, ஜெயலலிதாவை பார்த்தாரு. ஆனால் இந்த கட்சியை எல்லாரையும் பார்க்கக்கூடிய ஒரு சக்தி, வலிமையான சக்தி நம்மளுடைய தளபதிக்கு இருக்கிறது என்பதை நீங்கள் எண்ணி சிறப்பான முறையில் ஒரு செயல்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஆலோசனை கூட்டத்தை நம்ம ஏற்பாடு செய்திருக்கின்றோம். முப்பெரும் விழா முப்பெரும் விழா வந்து நீங்க சிறப்பான முறையில் வாகனங்கள் கொண்டு வருவோம்.